Hi friends, kovakkai 65 செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு கோவக்காய் வந்து இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு என்ன தேவைன்னு பார்ப்போம். தனி மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன் கலருக்காக. இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாய் பொடி மட்டும் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேன். சிக்கன் மசாலா பொடி வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா பொடி இருந்தால் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மைதா மாவு அதே ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சீரகப்பொடி கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். லெமன் பாதி புழிஞ்சுக்கிறேன். உப்பு இதில் 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். பார்த்துக்கிட்டு பத்தலைனா போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்குவோம். இந்த மாதிரி கலந்து விட்டால் ஈஸியாக எல்லாத்துலேயும் சேர்ந்துடும். எல்லா பொடியுமே நல்லா கலந்துரும். அதனால் ஃபஸ்ட்டே எல்லாத்தையும் கலந்து விட்டுக்குவோம். அந்த கோவக்காய் எல்லாத்தையும் இதில் போட்டுக்குவோம். ஃபஸ்ட்டு இதே மாதிரி நல்லா பிரட்டி எடுத்துக்கணும். ஏன்னா கோவக்காய் தண்ணி விடும். அதனால் ஃபஸ்ட்டே தண்ணி தெளிச்சிடக்கூடாது. இதை நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி பிரட்டி எடுத்துக்கணும். இதை பார்த்தாவே தெரியும் அந்த ஈரத்தில் எல்லாமே ஒட்டுது. கோவக்காய் நல்லா சீப்பாக கிடைக்குது. இதில் நிறைய சத்து இருக்குது. நம்ம சும்மா பொரிச்சுலாம் கொடுத்தா சாப்பிட மாட்டோம், நம்மளுக்கே பிடிக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்கள்லாம் விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸ் மாதிரி கூட கொடுத்துடலாம். செஞ்ச உடனே சூடாக. தண்ணி தேவைப்பட்டால் லேசாக தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி பெசரி வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருவோம். அப்படியே சட்டி சூடாகிருக்கு, எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் ஒன்று ஒன்றா அப்படியே உதுத்து விடும். எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கணும்.
நல்லா வேகட்டும், உடனே திருப்ப வேணாம், கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்துருச்சு. இப்போ திருப்பி விட்டுக்குவோம். நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்குவோம். இதே மாதிரி எல்லா கோவக்காயும் பொரிச்சு எடுத்துக்குவோம். இதே மாதிரி எல்லா கோவக்காயும் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா கிறிஸ்பியான kovakkai 65 ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கோவக்காய் 65னே தெரியாது, அந்த மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாமே ஈஸி தான். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் ஆகும். நறுக்கிட்டோன்னா செஞ்சிடலாம் ஈஸியாக. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.